மூன்றாம் படைவீடாகிய பழனி திண்டுக்கல்லுக்கு வடமேற்கில் 56 கிலோமீட்டர் தொலைவிலும் உடுமலைப்பேட்டைக்கு தென்கிழக்கில் 32 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. முதலாவதாக நாம் ஆறு நதிகளின் சங்கமத்தை குறித்து சிந்திப்போம். திரிவேணி சங்கமத்தில் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று ஆறுகள் ஒன்றாக கலக்கின்றன. பவானி கூடுதுறையில் காவிரி, பவானியாறு, அமுதநதி என்ற மூன்று நதிகள் சங்கமிக்கின்றன. திருவையாற்றில் காவிரி முதலான ஐந்து நதிகள் ஓடுகின்றன. ஆறு நதிகள் ஒன்றாக கூடி உருவாகிய ஓர் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது பழனி. பச்சையாறு, பாலாறு, சுருளியாறு, பொருந்தலாறு, கல்லாறு, வரத்தாறு என்னும் வர்த்தமா நதி ஆகிய ஆறு ஆறுகள் ஒன்றாக கூடி ஒரே நதியாக உருவாகியதுதான் சண்முக நதி. சண்முகன் என்ற ஆறுமுகனுக்கு உகந்தவை அனைத்தும் ஆறுதான். அந்த வகையில் பழனி என்னும் படைவீடும் சண்முக நதியின் கரையில் அமைந்துள்ளது. அடுத்ததாக